ஜெய்பீம் கலந்த வணக்கங்கள். நேற்று முன்தினம் 13ஆம் திகதி ஐநா மனித உரிமை ஆணையாளர் இலங்கை அண்மையில் விஜயம் செய்துட்டு போன திரு வோக்கர் டர்க் அவர்களோட அறிக்கை ஒன்று இப்போ பேசுபொருளாகி இருக்கின்றது. அவருடைய அந்த அறிக்கையில் அவர் அரச படைகள் மற்றும் அரசு அல்லாத ஆயுத குழுக்களான புலிகள் தொடர்பாக இவையோட வயலேஷன்ஸ், அபியூசஸ் அண்ட் கிரைம்ஸ், அதாவது இவையல் செய்த குற்றங்கள், துஷ்பிரயோகங்கள், மீறல்கள் குறித்து பேசியிருக்கிறார். இப்போ அடிக்கடி இந்த புலி ஆதரவு தரப்பு முன்வைக்கிற ஒரு கோஷம் ஒன்று இருக்குது. என்னண்டா, இப்போ Arun Siddharth புலிகள் இல்லை தானே, நீங்கள் இப்போ இதுகளை பேசி இந்த புலிகள் செய்த குற்றங்களை பேசி யாரை தண்டிக்க போறீங்க? சரியா? அப்போ இப்போ விளங்குது தானே, ஐக்கிய நாடுகள் சபையோட ஆணையாளரின் யுத்தம் முடிஞ்சு 15 வருஷத்துக்கு பிறகு புலிகளையும் சுட்டி காட்ட வேணும். இப்போ அவன் அறிக்கையில் அவியல் தெளிவாக சொல்லி இருக்கணும் என்னது, பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குதல். இது மொழிபெயர்ப்பா, அவையோட வெப்சைட்டில் நீங்கள் போய் எடுக்கலாம். இந்த வோக்கர் டூக்கிட அறிக்கைன்ற மொழிபெயர்ப்பு இது. பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்குதல், சட்டத்தின் ஆட்சியை மீட்டெடுத்தல் மற்றும் பாகுபாடு பிளவுபடுத்தும் அரசியலை ஒழித்தல் உள்ளிட்ட நீண்டகால பிரச்சனைகளில் இருந்து ஒரு புதிய திசையில் முன்னேறுவதற்கு இலங்கை கடந்த காலத்தில் இருந்து விடுவதற்கான ஒரு வாய்ப்பு உருவாகி இருக்கின்றது. இந்த உறுதிமொழிகளை மாற்ற ஒரு விரிவான செயல் திட்டம் இப்போது தேவைப்படுகிறது. உள்நாட்டு போரின் போது நடந்த மீறல்கள், துஷ்பிரயோகங்கள் மற்றும் குற்றங்கள் அரசு மற்றும் பாதுகாப்பு படையினர், அதேபோல் LTT போன்ற அரசு சாரா ஆயுத குழுக்களின் பொறுப்பு ஆகியவற்றுடன் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் சமூகங்கள் மீது இந்த வன்முறையினால் நீடிக்கும் தாக்கம் ஆகியவற்றுக்கான தெளிவான மற்றும் முறையான அங்கீகாரத்துடன் தொடங்கப்பட வேணும். என்னது அப்ப இப்ப உங்களுக்கு விளங்குது தானே? இப்ப நீங்க எங்கிட்ட கேட்கிற மாதிரி ஐநாட்ட கேட்கலாமே, ஏன் நீங்க இப்ப இல்லாத புலிகளை கொண்டு வாரீங்கன்னு? புலிகள் இல்லாம போகல, புலிகள்ல இருந்து இப்ப நாங்க குறிப்பிட்ட துணுக்காய் போன்ற சித்திரவத கூடங்கள், கச்சாய், விஸ்வமடு, வள்ளிபுனம், வட்டுவாகால், கோப்பாய், ஒட்டி சுட்டான், இப்படி பல இடங்கள்ல புலிகளோட சித்திரவதை கூடங்கள் நடத்தப்பட்டது. புலிகளோட பாரிய மனித படுகொலைகள் புலிகளால் நிகழ்த்தப்பட்டது. பாரிய மனித குலத்துக்கு எதிரான மிக பாரிய அளவிலான வன்முறைகள், மனித உரிமை மீறல்கள் நிகழ்த்தப்பட்டது. இந்த யுத்த குற்றங்களுடன் தொடர்புடையவர்கள் இன்னும் மேற்குலக நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது சொன்னால் வார் கிரிமினல்ஸ். சரி, இந்த கிரிமினல்ஸ், இந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும். அதே போன்று இலங்கையிலையும் கணிசமான அளவு